ஒரு ஸ்திரீயை கல்லறியக்கு ஊர் முழுக்க விரட்டுச்சு. அப்படியே போகும்போது என் தேவனின் நோக்கம் என்பது அவளை கல்லறியணும்னு இல்லை, அவளை தண்டிப்பது அல்ல. சுத்தி வந்திருக்கக்கூடிய இவன் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி கல்லறிந்து கொல்லப்பட வேண்டியவள். அதாவது அர்த்தம் என்ன? இவள் மரணத்திற்குரியவள். தேவன் முன்னாடி மரணத்திற்குரிய ஒரு பொருள் வந்துச்சுன்னா என் தேவனால் அதை ஜீவனாக மாற்ற முடியும். இப்போ மரணத்தை ஏந்தி அந்த ஸ்திரீ ஓடி வருகிறாள். அந்த ஸ்திரீக்கு நல்லா தெரியும் என்னோட நான் சாக போறேன்ட்டு. அந்த இடத்தில் என் தேவன் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல, அவர் எழுத ஆரம்பிக்கிறார். எப்படி எழுதியிருக்கலாம்? உங்களில் எவனிடத்தில் பாவம் இல்லையோ, எவனிடத்தில் குற்றம் இல்லையோ, அவன் முதலாவது கல்லை எறின்னு சொன்னோன்னே எல்லாரும் என்ன பண்ணிட்டான்? கல்லை போட்டுட்டு கிளம்பிட்டான். அவர்கள் உனக்கு தீர்ப்பிடவில்லையா? நானும் உனக்கு தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே. அப்ப என் தேவன் விரும்புவது இனி நீ பாவம் செய்யக்கூடாது என்பதை தான்.